பாய் சொல்லு. நீ ஒரு ஹாய் சொல்லு. ஹாய். kizhangu நட்டுடலாமா? நீ நடுறியா?
வாடா.
அண்ணா, என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
ஒரு வெத்தலை வள்ளி கிழங்கு, இந்த சிறுவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் நடவு பண்ண போகிறோம். பாருங்க, எல்லாமே முளைச்சிடுச்சு. மண்ணை நல்லா கொத்தி கிளறி விட்டுட்டு மேட்டுப்பாத்தி அமைச்சிக்கிறோம். மேட்டுப்பாத்தி அமைச்சு நல்லா பொல பொலன்னு மண் இருந்தால் தான் ஓரளவுக்கு கிழங்கு நல்லாயிருக்கும். மண் இறுகி கிடந்த மண். மாட்டோட சாணம், நல்லா மக்கிய சாணம் எடுத்துகிட்டு வந்து மேலே ஃபுல்லாக தூவி விட்டுக்கிறேன். நல்லா மாட்டு எருவு மட்டும்தான் நம்ம போட போகிறோம், வேறு எதுவும் இதில் கொடுக்க போகிறது கிடையாது. எருக்கஞ்செடி அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்து மூடாக்காக போட்டுக்கிறோம். இந்த மூடாக்கு எதுக்குன்னா மண்ணில் இருக்கிற ஈரப்பதத்தை காய விடாமல் பார்த்துக்கும், மண்ணில் வெயில் படாமல் பார்த்துக்கும். அதுவே மக்கும்போது மண்ணுக்கு எருவாகவும் மாறிடும்.
சோலி முடிச்சு.
இந்த பப்பாளி மரம் பார்த்திங்கன்னா நாங்கள் பழம் சாப்பிட்டுட்டு விதைகளை தூவி விட்டது மட்டும்தான். இந்த செடியெலாம் நாங்கள் நடவே இல்லை. இந்த எல்லா பப்பாளி மரமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் தூவி விட்டதுலேருந்து மழையில் முளைச்சி வந்தது தான். தண்ணி கூட பாய்ச்சலை. மழை வரும்போது
எங்கேருந்து அறுத்தோம் நம்ம? எந்த மரத்தில்? பப்பாயா மரத்துலையா? சரி.
மீதிலாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. பிஞ்சியே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு மரம் மட்டும் ஃபஸ்ட்லேயே வளர்ந்து வந்து எங்களுக்கு அதிகமான பழங்கள் கொடுத்தது. நாட்டு பப்பாளிக்கும் ஹைப்ரிட் பப்பாளிக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். நீங்கள் ஹைப்ரிட் பப்பாளினா கன்று வாங்கிட்டு வந்து தான் நட முடியும், அதில் விதை இருக்காது பழத்தில். இந்த நாட்டு பப்பாளி நம்ம சாப்பிட்டுட்டு விதையை மட்டும் தூவி விட்டால் போதும்.
வேலை முடிஞ்சிச்சு. பப்பாளி பழம் சாப்பிட்றோம்.
மாமா. Hello bye.
சொல்லு.
Hello bye.
Hello friends,
Hello miss.
நீங்களும் இந்த மாதிரி சாப்பிடுங்க,
நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆரோக்கியமாக இருங்க.
ஆரோக்கியமா இங்க.
பாய்.
பாய்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.